ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை எளிய மக்களை,
ஏழை எளிய மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம்,
ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம்,
உனக்கு தானே ஓட்டு போட்டோம்,
உனக்கு தானே ஓட்டு போட்டோம்,
ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம்,
ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம்,
உனக்கு தானே ஓட்டு போட்டோம்,
உனக்கு தானே ஓட்டு போட்டோம்.
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா?
மக்கள் இல்லை, அக்கறை இல்லை,
அக்கறை இல்லை, அக்கறை இல்லை,
மக்கள் நலனில் அக்கறை இல்லை, அக்கறை இல்லை, அக்கறை இல்லை,
மக்கள் நலனில் அக்கறை இல்லை, அக்கறை இல்லை, அக்கறை இல்லை,
மக்கள் நலனில் அக்கறை இல்லை.
மக்கள் நலனில் அக்கறை இல்லை.
முக்கியமா, முக்கியமா,
முக்கியமா, முக்கியமா,
சுய நலன் தான் முக்கியமா?
சுயநலம்தான் முக்கியமா?
இயக்கிடு, இயக்கிடு.
அனைத்து கட்சியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டும் முன்பாக அ- அனைவரும் கொஞ்சம் வெயிலை பொருட்படுத்தாமல் அமைதியாக உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரசு நிர்வாகம் இந்த
மீனாம்பிகை வழியாக செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த கருத்துக்களை
நிமிடம் மட்டும் எல்லாருக்கும் வந்து இப்ப எல்லா கட்சியில இருந்து ஆள் வந்திருக்காங்க. ஒரு கட்சியை தவிர மத்த எல்லா கட்சியுமே இங்க வந்திருக்காங்க. இந்த பகுதி வந்து பல காலமா இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து எப்படினாலும் வந்து பஸ்களை வந்து உள்ள விட சொல்லுங்க. இப்ப உங்களோட ஆட்சி தான், நீங்க செய்யுங்க என்னாச்சுன்னு கேட்டோம். அப்ப அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, எப்பா நாங்க எல்லாரும் இந்த இப்படித்தான் பேசுவார், எப்பா இந்த விருதுநகர் ஊரை பத்தி எனக்கு தெரியும், இந்த பகுதி மக்களோட உணர்வுகள் எனக்கு தெரியும். இப்போ வரைக்கும் நான் விருதுநகர் பிரச்சனையில நான் தலையிடவே இல்லை, எனக்கு பெரிய பெரிய வேலைகள் இருக்கு. அதனால வந்து இங்க பாக்குறது பூரா வந்து எம்எல்ஏ மரியாதைக்குரிய அவர் சீ அன்னை ரகமத்துல்லான்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ரகமத்துல்லா இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய இந்த தன்னை போராட்டத்துக்கு இங்க வந்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருமே ஒவ்வொரு பேர் நூறு பேருக்கு சமம். மத்த இயக்கம் நடத்துறது வந்து ஆளுகளை எப்படி நடத்துறது?